ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Finally சுவாமியோட ஒரு பிக் எனக்கு ஜோகாலேருந்து கிடச்சிருக்கு. ஷெரின் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா சுவாமியோட பிக் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாத்துக்குமே இருந்துகிட்ருக்கு. ஸோ அதில் வந்து அவங்க ஒரு நிறைய பிக்லாம் வச்சுருக்காங்க, அவரோட அந்த புகைப்படம் அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜோகா பேஜ் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. நிறைய எக்ஸ்க்ளூசிவான துபாய் அப்டேட் சுவாமியோடது அங்கே போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட ஃபேஷன் ரிலேட்டடாகவும் போயிட்டுருக்கு. சரி, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் மார்னிங் தான் சொல்லியிருந்தேன் சுவாமியோட பிக் வந்து யாராச்சும் போஸ்ட் பண்ணால் ஹாப்பி அப்படின்ட்டு. நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எதிர்பார்த்துருந்தேன். அதே சமயம் இவங்க கொடுத்துருக்காங்க. நான் தெலுங்கு ப்ராஜெக்டில் இன்றைக்கி ஒரு பிக் அவ்வளோ அழகாக இருந்தார். ஃபேன் பேஜஸில் தான் பார்த்தேன். அதாவது அந்த ப்ளூ ஷர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் யாரோ கான்ஸ்டபிள் கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதில் அவ்வளோ க்யூட்டாக இருப்பார் சுவாமி. பா, என்ன அழகு! அந்த லைட் கலர் ப்ளூனாவே எல்லாருக்குமே அழகாக தான் இருக்கும். அந்த பிக்கை வந்து நான் ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா தெலுங்கு ரொம்ப ஜி வந்து ரொம்ப டேஞ்சர். அதனால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் இல்லை எதுவும். பட் இருந்தாலும் அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரிஞ்சார். ஸோ அது இந்த இடத்துல பதிவு பண்ணியே ஆகணும். ஒரு அழகான ஒரு பர்சனுங்க உண்மையுமே. என்ன சொல்கிறதுனா, சீரியல்லையும் சரி நிஜ வாழ்க்கையிலையும் சரி, சீரியஸ்லி கம்ப்ளீட்டாக ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது சொல்ல முடியல, அந்தளவுக்கு அவரை மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அவரோட என்ன சொன்னால் இன்ஸ்டாகிராம் ஐடியே தெரிலங்கும் போது எது ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுற ஃபீல் இல்லையா? இதுக்குள்ளே தான் நம்ம கனெக்ட் ஆகிற ஒருத்தரோட, கரெக்டு தானே? அதனால் அந்த சோஷியல் மீடியாவில் அவரோட அவைலபிலிட்டி இல்லைனாலும் இந்த பிக் வந்து ஏதோ இன்றைக்கி டேக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பத்தாதுங்க, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வரணும். கடவுளே, எப்படியாச்சும் யாராச்சும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுலேயும் லைவ் வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். ஜோகாலேருந்து ஒரு ஸ்பெஷல் அப்டேட் உங்களுக்காக.